அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிறுகதை எழுத்தாளர் ப. லோகு பிரசாத். ரமலான் மாதத்தை முன்னிட்டு மஸ்ஜித் சேவைக்குழு நடத்தும் அறம் சார்ந்த சிறுகதை போட்டியில் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி. சிறு கதையை நாம் இன்று பார்ப்போம். புத்தரின் ஆசிரமத்திற்கு வந்த ஒரு வியாபாரி ஒருவர் புத்தரை நோக்கி சென்று புத்தரை பார்த்த உடனேயே ஓங்கி கன்னத்தில் அறைந்து விட்டார். சுற்றியுள்ள சீடர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டு, என்ன இந்த வியாபாரி வந்த உடனேயே புத்தரை அறைந்து விட்டாரே என்று ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர். ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த சீடர்கள் ஒருவர், ஏன் அவரை அறைந்தீர்கள் என்று கேட்டதற்கு, புத்தர் பேசாமல் அமைதியாக இருக்கிறாரே, நீங்கள் எதற்கு பேசுகிறீர்கள் என்று கேட்டார். கேட்ட உடனேயே, என்னுடைய இரு மகன்களையும் நீங்கள் சீடர்களாக்கி விட்டீர்கள், என்னுடன் சுக துக்கத்தில் அவர்கள் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கு காரணமே நீங்கள் தான் என்று அறிந்தேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். வீட்டுக்கு சென்ற வியாபாரிக்கு உறக்கமே இல்லை. புத்தரை நாம் அடித்து விட்டோமே, கடிந்து விட்டோமே, ஆனால் அவர் திரும்ப நமக்கு எதுவுமே செய்யவில்லையே, நம்மளை விட்டு விட்டாரே என்று மன உளைச்சலில் இருந்தார், மன துக்கத்திலும் இருந்தார். அடுத்த நாள் அவரை சென்று காண வேண்டும் என்று சென்ற புத்தர், என் இரு மகன்களும் சீடரானது பரவாயில்லை, ஆனால் நீங்கள், நான் உங்களை அடித்தேன், நீங்கள் என்னை எதுவுமே செய்யவில்லையே என்று ஏன் இப்படி விட்டீர்கள் என்னை அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே அதற்கு புத்தர் சொன்னாராம், நீங்கள் அடித்தவர் இப்போது என்னிடம் இல்லை, அவர் மறைந்து விட்டார். அவரை நான் பார்த்தால் ஒருவேளை நீங்கள் அடித்ததை அவரிடம் ஞாபகப்படுத்துகிறேன், அவரிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று மன்னிப்போம் மறப்போம் என்ற வழியில் அவருக்கு பதில் சொன்னாராம். ஒருவன் உங்களை அடித்து விட்டால், கோபமாக திட்டிவிட்டால், பேசிவிட்டால், அதன் மூலம் அவனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு கல்வியை சிறந்த அறமாக்கி படித்து அதிகாரத்தை கைப்பற்றி அதன் மூலமாக நாம் அவர்களிடத்தில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதே இந்த சிறுகதைக்கான நீதி.